மாடலிங் துறையில் கலக்கி பின் சினிமாவிற்குள் என்ட்ரி கொடுத்தவர்களில் ஒருவர்தான் நடிகை regina. கேடிபில்லா, கில்லாடி ரங்கா போன்ற திரைப்படங்களின் மூலம் பிரபல்யமானவர். இதனை அடுத்து மாநகரம், சரவணன் இருக்க பயமேன், ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும், நெஞ்சம் மறப்பதில்லை, சக்ரா, தலைவி, காஞ்சனா 3, கண்ணப்பன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். இவருடைய நடிப்பில் அடுத்து அஜித் நடிப்பில் உருவாகியிருக்கும் விடாமுயற்சி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார். அண்மையில் நடிகை regina மதம் மாறியதற்கான காரணத்தை பேட்டியொன்றில் கூறியுள்ளார். அதில் அவர், என் அம்மா கிறிஸ்டியன், என் அப்பா இஸ்லாம், இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். நான் முஸ்லீமாகத்தான் பிறந்தேன். 6 வருடங்கள் என் பெயர் regina இல்லை, வேறு பெயர்தான். என் அம்மா அப்பா விவாகரத்தான பிறகுதான் அம்மா நான் ஏதாவது ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும், அதுதான் சரியாக இருக்கும் என்றார். அவருக்கு இஸ்லாம் மதம் தெரியாது என்பதால் அவர்கள் என்னை கிறிஸ்டியனாக வளர்த்து அந்த மதத்தை பின்பற்ற சொன்னார்கள். அதன் பின்பே ஞானஸ்தானம் பெற்று பைபிள் படித்தேன் என்று அவர் கூறியிருக்கின்றார்.